அனைவருக்கும் வணக்கம். இலக்குகளை நிர்ணயித்தல் என்பது உங்களால் பார்க்க முடியாததை பார்ப்பதற்கான முதல் படி சொன்னவர் டோனி ராபின்ஸ் என்று கூறி, இன்றைய வகுப்பில் ஒரு லீகல் அப்டேட்ஸ், உச்ச நீதிமன்றத்தில் லேட்டஸ்டாக அந்த எஸ்சி எஸ்டி அந்த பிரிவினர் பற்றிய ஒரு வழக்கில் முக்கியமான ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. அந்த தீர்ப்பு தான் இன்று நாம் பார்க்க போகிறோம். என்னவென்றால், State of Punjab and others versus Davinder Singh and others, 2024 Live Law Supreme Court, page number 538. சரி, இந்த வழக்கில் தீர்ப்புக்காக எப்பொழுது இந்த வழக்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, விசாரிக்கிறாங்க. யார் விசாரிக்கிறார் என்று சொன்னால், 7 ஜட்ஜ் பெஞ்ச், 7 நீதிபதிகள் அடங்கிய அமர்வானது இந்த வழக்கை விசாரிக்கின்றது. யாருடைய தலைமையில், எத்தனை நீதிபதிகள், யார் யார் என்று சொன்னால், சிஜேஐ டிஒய் சந்திரசூட் நீதியரசர், அதாவது சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா, இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இருக்கின்ற நீதியரசர் டிஒய் சந்திரசூட் அவர்கள் அண்டு மற்றும் ஜஸ்டிஸ் BR Gavai, நீதியரசர் BR Gavai, Vikramnath நீதியரசர், நீதியரசர் மனோஜ் மிஸ்ரா, நீதியரசர் பங்கஜ் மித்தால், நீதியரசர் சதீஷ் சந்திர சர்மா. இந்த மொத்தம் 7 பேர்ல எப்படி இந்த தீர்ப்பு வந்தது என்று சொன்னால், அசன்ட் 6 பேர், டிசன்ட் ஒருத்தர். இதற்கு 6 பேர் என்ன சொல்றாங்க, சம்மதம் தெரிவிக்கிறார்கள். ஒரு நீதிபதி மறுப்பு தெரிவிக்கிறார். அந்த நீதிபதி மறுப்பு தெரிவித்த நீதிபதி யார் என்றால், இதெல்லாம் அசன்ட், இவர் மட்டும் தான் டிசன்ட், பேலா எம் திரிவேதி. அப்போ 6:1 என்ற அடிப்படையிலே இந்த தீர்ப்பானது பகரப்பட்டது. சரி, இந்த வழக்கையெல்லாம் விசாரித்த இந்த நீதிபதிகள் ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ்டு ஃபார் டேட் 8/2/2024 என்ன பண்ணாங்க, இது தீர்ப்பு வழங்கப்படும் என்று தேதி அறிவித்து விட்டார்கள். ஆனால் இப்பொழுதுதான் அந்த தீர்ப்பு வழங்கியிருக்கிறார்கள். சரி, இதில் வந்து டீட்டெயிலாக வேணாம், what is crux, what is என்ன தீர்ப்பு வழங்கினார்கள் டீட்டெயிலாக நம்மளாம் போகணும். டீட்டெயிலாக படிக்கணும், படிச்சுங்க. ஆனால் இது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூலையோ அல்லது இன்டர்வியூலையோ இப்போதைக்கு அப்டேட் பண்ணிக்க வேண்டும் என்றால் என்ன ஜட்ஜ்மெண்ட் லேட்டஸ்ட் அப்படின்றத அதுக்காக மட்டும் நான் சொல்கிறேன். இப்போது என்ன எல்டி, என்ன தீர்ப்பு வழங்கினார்கள் இவர்கள் என்று சொன்னால், நீதியரசர்கள் sub classification of schedule caste is permissible to grant separate quotas.
for more backwards within the SC categories. அவ்வளோதான் இந்த வழக்கினுடைய சாராம்சமே இதுதான். இப்போ தாழ்த்தப்பட்ட, அதாவது பட்டியலினத்த மக்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்காக இட ஒதுக்கீடு வழங்கப்பட்டிருக்குதுல்ல, அவ்வாறு வழங்கப்பட்டிருப்பதில் இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஒர்க்கு எல்லாம் பெரிய ஒரு ரிச் பீப்புளாக இருக்காங்க. அவர்களுக்கு இல்லாமல் அதில் உள்ஒதுக்கீடு வழங்கலாம். எந்த அடிப்படை என்று சொன்னால், அந்த மாதிரி ஷெட்யூல் கேஸ்ட்லேயே மிகவும் பின்தங்கி இருக்கின்ற அந்த வகையினர்களுக்கு இந்த ஒதுக்கீடு வழங்கப்பட்டிருப்பதில் உள்ஒதுக்கீடாக அவர்கள் வழங்கலாம் என்று சொல்லப்பட்ட வழக்கு தான் இது. அது அனுமதிக்கத்தக்கது, பர்மிசபிள் டு கிராண்ட் செப்பரேட், தனியார் இடஒதுக்கீடினை அவருக்கு அந்த எஸ்சியிலே வந்து மிகவும் பின்தங்கி இருக்கின்ற அந்த நபர்களுக்கு உள் ஒதுக்கீடு வழங்குவதற்கான அனுமதி வழங்கப்படுகிறது என்று இந்த உச்சநீதிமன்றமானது தீர்ப்பு. அதான் சப் கிளாசிபிகேஷன்ஸ், உட்பிரிவு வகை செய்தல். அடுத்து என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, state can identify more backwards among the SC categories. முதல்ல நம்ம இதை பார்த்தோம். என்ன சொல்றாங்க? அரசானது இந்த பட்டியலினத்தவரிலேயே மிகவும் பின்தங்கியவர்கள் இருப்பவர் யார் என்பதை அடையாளம் காணுதல் வேண்டும். பிறகு என்ன பண்ண, and can sub classify them for separate quota within the quota. அப்ப என்ன பண்ணுவோம்? அதை உட்பிரிவாக அவ்வாறு கண்டுபிடித்து இந்த பட்டியலினத்தவரிலே அவர்கள் உட்பிரிவாக அவர்களை வகை செய்து அவர்களுக்காக தனி இடஒதுக்கீடு வழங்குதல் வேண்டும் என்று சொல்கிறது. அடுத்து பாருங்க, ஸ்டேட் ஹேஸ் டு ஜஸ்டிஃபை, இது operative word. The sub classification உட்பிரிவானது எதன் அடிப்படையில் இருத்தல் வேண்டும் என்றால், on the basis of empirical data regarding the inadequacy of representation of subclass. என்ன சொல்றாங்க? ஒரு அரசானது அந்த உட்பிரிவினை எதன் அடிப்படையில் அதை ஐடென்டிஃபை பண்ண வேண்டும், அடையாளம் காணுதல் வேண்டும் என்றால், இந்த பாருங்க, எம்பிரிக்கல் டேட்டானா அனுபவ தரவு மூலமாக இவ்வாறுலாம் இருக்கிறார்கள். என்னன்னா, அதாவது இன்அடிக்வசி ஆஃப் ரெப்ரசன்டேஷன், இந்த உட்பிரிவில் இருக்கின்ற நபர்களுக்கு வேலை வாய்ப்பு, கல்வி இதெல்லாம் எந்த விதமான ஒரு பிரதிநிதித்துவம் அவர்களுக்கு வழங்கப்படவில்லை என்பதை கண்டறிந்து அதன் அடிப்படையில் அனுபவ தரவின் மூலமாக அரசானது இவர்களை ஐடென்டிஃபை செய்து அடையாளம் கண்டு அவர்களுக்கு உள்ஒதுக்கீடு வழங்குதல் வேண்டும் என்று சொல்கிறது. சரி, அடுத்து பாருங்க, sub classification does not violate the principle of Equality enshrined under Article 14. இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆர்டிகல் 14 சொல்லுது, all are equal before the law சொல்லுது. அவ்வாறு இருப்பதற்கு இது மீறிய செயலாகுமா என்றால் மீறிய செயல் அல்ல. இது அந்த ஆர்டிகல் 14 இருக்கின்ற சமத்துவ அடிப்படைக்கு உட்பட்டதுதான் என்று சொல்கிறது. அதே போன்று ஆல்சோ, அது மட்டுமல்லாமல் அது கூட என்ன, it does not violate Article 341 clause 2 of the Constitution of India. 341 வந்து பார்த்தீங்கன்னா 341 ஷெட்யூல் காஸ்ட் இருக்கும், 342 ஷெட்யூல் ட்ரைபல் இருக்கும். அப்போ இதுவே அது மட்டும் அல்லாமல் ஆர்டிகல் 14 மட்டும் அல்லாமல் ஆர்டிகல் 341 கிளாஸ் 2 படி இது மீறிய செயலாகுமா? இந்திய அரசியல் சட்டத்தின்படி மீறிய செயலாகும் என்றால் அப்படியும் இது மீறிய செயலாக ஆகாது என்று கூறினார்கள். அடுத்து என்ன பண்ணாங்க? கடைசியாக கிரிமிலேயர். இது கிரிமிலேயர்னு எல்லாருக்குமே தெரியும். என்ன? Must be made applicable to the SC ST. இந்த கிரிமிலேயர் என்பது ஷெட்யூல் காஸ்ட், அதே மாதிரி ஷெட்யூல் ட்ரைப் இரண்டு பேருக்குமே இந்த கிரிமிலேயரும் பொருந்தத்தக்கது தான் என்று கூறினார்கள். இப்போ இந்த கிரிமிலேயர் என்ன, அதனுடைய ரிலேட்டட் கேஸ் பாருங்க. Indira Sawhney versus Union of India, All India Reporter 1993 Supreme Court page number 477. இதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. அதாவது popularly known as Mandal Commission case சொல்லிருப்பாங்க. இதுதான் அந்த ரிசர்வேஷனுக்கே பேசிக்கான ஒரு கேஸ். அதுக்கப்புறம் தான் இதுதான் எல்லாமே கோட் பண்ணி கோட் பண்ணி மற்ற உச்சநீதிமன்ற வழக்கெல்லாம் நிறைய வரும். எனவே என்ன சொல்லியிருப்பாங்க, கிரிமிலேயரும் இந்த எஸ்சி எஸ்டி பீப்புளுக்கு பொருந்தக்கூடியதான் என்று சொல்லி தீர்ப்பு வழங்கினார்கள். எனவே இந்த தீர்ப்பானது எஸ்சி கேட்டகரியில் இருக்கின்ற ஷெட்யூல் காஸ்ட் அந்த கேட்டகரியில் இருக்கின்ற அதிலேயே மிகவும் பின்தங்கி இருக்கின்ற நபர்களுக்கு தனியாக உள் ஒதுக்கீடு வழங்குவதற்கு உச்ச நீதிமன்றமானது அனுமதி வழங்கி தீர்ப்பளித்ததுதான் இந்த தீர்ப்பு என்று கூறி மேலும் ஒரு அப்டேட்டில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.